அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். நாளுக்கு நாள் சைபர் குற்றவாளிகளின் மோசடி அதிகரித்து கொண்டே வருகிறது. மோசடி செய்ய அவர்கள் பயன்படுத்தும் வழிகளும் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக எளிய மக்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். நன்றாக படித்து உயரிய இடத்தில் பணியில் உள்ளவர்களும் தங்களது பணத்தை தொலைப்பது அரங்கேறி வருகிறது. இதனை தடுக்கவே மத்திய அரசு அனைவருக்கும் அறிவுறுத்தலை அனைத்து வழிகளிலும் வழங்கி வருகிறது. தற்போது நாம் மற்ற எவரேனும் ஒருவருக்கு செல்போனில் அழைத்தால் கூட இது தொடர்பான அறிவுறுத்தல் நமக்கு மத்திய அரசு மூலம் வழங்கப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். இதேபோல் மத்திய அரசின் சைபர் செக்யூரிட்டி பாதுகாப்பு குழு அவ்வப்போது ஒரு எச்சரிக்கையை கொடுக்கும். அது என்னவென்றால், உலகம் முழுவதும் ஏற்படும் சைபர் மோசடிகள் மற்றும் ஹேக்கிங் எதனால் ஏற்படுகிறது, எவ்வழிகளில் எல்லாம் இணையவாசிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை கண்காணித்துக் கொண்டே இருக்கும். குறிப்பாக இந்தியாவில் இணையவாசிகளுக்கு ஏற்படப்போகும் சிக்கல்களை முன்கூட்டியே கண்டுபிடித்து நாட்டு மக்களை எச்சரிக்கும். Indian Computer Emergency Response Team என இந்த குழுவிற்கு பெயர். இதன் சுருக்கமே CERT-In ஆகும். தமிழில் சொல்வது என்றால் இந்திய கணினி அவசரநிலை பதிலளிப்பு குழு CERT-In என கூறலாம். அந்த குழு கொடுக்கும் எச்சரிக்கையை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அதனை செய்தால் இணைய மோசடிகள் மற்றும் சைபர் அட்டாக்கில் இருந்து பாதுகாப்பாக இருக்கலாம். இல்லையென்றால் சிக்கல் தான். அந்த குழு இப்போது கூகுள் குரோம் பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கையை கொடுத்துள்ளது. குறிப்பாக டெஸ்க்டாப் தளங்களில் கூகுள் குரோம் ஐ பயன்படுத்துபவர்களுக்கு தீவிர எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. சைபர் மோசடியாளர்கள் கணினிகளில் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதாகவும், அவர்கள் கணினியை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ளவும் செய்வார்கள் என கூறியுள்ளது. இதனை தடுக்க என்ன செய்ய வேண்டும் எனவும் விளக்கியுள்ளது. CIVN 2025 முதல் 0099 வரை என்ற சைபர் தாக்குதலை கூகுள் குரோம் செயலி தற்போது சந்தித்து வருகின்றது. விண்டோஸ் மற்றும் மேக் கம்ப்யூட்டர்களில் பயன்படுத்தப்படும் கூகுளின் முந்தைய வெர்ஷனான 136, லினக்ஸ் கம்ப்யூட்டர்களில் பயன்படுத்தப்படும் வெர்ஷன் 136 ஆகியவை தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. ஆகையால் இந்த வெர்ஷனை வைத்திருப்பவர்கள் தாக்குதலில் இருந்து தப்பிக்க அப்டேட் வெர்ஷனை பதிவிறக்கம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கணினிக்கு தேவையான பாதுகாப்பு செயலிகளையும் பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.